சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸில் தீபாவளி 1, ஆஃபர்கள் 2, mega sale, mega offer, mega சேமிப்பு.
வடசென்னையின் பிரபல தாதா ரவுடி நாகேந்திரன் கல்லீரல் பாதிப்பால் Chennai ஸ்டான்லி மருத்துவமனையில் கடந்த 9ஆம் தேதி இறந்தார். ஹைகோர்ட்டில் வழக்கு, பிரேத பரிசோதனை செய்வதில் தாமதம் உள்ளிட்ட காரணங்களால் நாகேந்திரனின் உடல் 3 நாட்களுக்கு பிறகு இன்று காலை குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள அவரது வீட்டில் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. ரவுடி நாகேந்திரனுக்கு உஷா, விசாலாட்சி என 2 மனைவிகள், 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். முதல் மகன் வழக்கறிஞர் அஸ்வதாமன் காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகி ஆவார். Armstrong கொலை வழக்கில் அப்பா நாகேந்திரன் முதல் அக்யூஸ்ட், மகன் அஸ்வதாமன் மூன்றாவது அக்யூஸ்ட். இந்த வழக்கில் அஸ்வதாமன் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இரண்டாவது மகன் அஜித்ராஜ் இன்னொரு வழக்கில் கைதாகி சிறையில் இருந்தார். அப்பாவின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க இருவரும் கோர்ட் அனுமதி பெற்று வெளியே வந்துள்ளனர். அம்பத்தூரைச் சேர்ந்த ஷரீனாவை அஜித்ராஜ் நீண்ட நாளாக காதலித்தார். 9 மாதங்களுக்கு முன்பே அஜித்ராஜுவுக்கும் ஷரீனாவுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. நாகேந்திரனின் உடல் ஸ்டான்லியிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் அஜித்ராஜ் ஷரீனா திருமணம் நடந்தது. நாகேந்திரன் உடல் முன் இருவரும் மாலை மாற்றிக்கொண்டனர். ஷரீனாவுக்கு அஜித்ராஜ் தாலி கட்டினார். மணமக்களை தாய் விசாலாட்சி மற்றும் குடும்பத்தினர் ஆசிர்வதித்தனர். அஜித்ராஜ் பாரதிய ஜனதா நிர்வாகியாக உள்ளார். நாகேந்திரனுக்கு ஷாலினி என்ற ஒரு மகள் உள்ளார். அவர் டாக்டர் என்பது குறிப்பிடத்தக்கது.